கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு பின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி மதியழகனை திருச்சி சிறைக்கு போலீசார் அழைத்து செல்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கதிர்வேல். வணக்கம் கதிர்வேல், இது தொடர்பான முழு விவரங்கள்.
கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay அவர்கள் கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் மாலை ஏழு மணி அளவில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். மேலும் நூத்தி பத்து பேருக்கு மேலாக படுகாயமடைந்தனர். இது தொடர்பாக கரூர் நகர போலீசார் கரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் மதியழகன் மற்றும் மாநகர செயலாளர் பவுன்ராஜ் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டது. இந்த விசாரணையில் Vijay பரப்புரைக்காக கூட்டத்தை ஏற்பாடு செய்த கரூர் மாவட்ட கழக செயலாளர் மதியழகனை ஐந்து நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எண் ஒன்னில் மனு அளித்திருந்தனர். ஐந்து நாட்கள் காவலில் இவர்கள் கேட்டபொழுது நீதிபதி இரண்டு நாட்கள் மட்டும் அவர்களுக்கு விசாரணைக்கு எடுத்துச் செல்லலாம் என்று அனுமதி அளித்தார். அதன் அடிப்படையில் கடந்த ஒன்பதாம் தேதி மதியம் பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு மதியழகன் சிறப்பு புலனாய்வு குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இரண்டு நாட்கள் அவர் அந்த மதியழகனிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை செய்தனர். விசாரணைக்கு பிறகு இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு மதியழகனை கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்பொழுது நீதிபதி மதியழகனிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையின் போது தங்களை அடித்தார்களா, துன்புறுத்தினார்களா என்று கேட்டனர். அதற்கு மதியழகன் இல்லை என்று பதிலளித்தார். தொடர்ந்து அவருக்கு கடந்த முப்பதாம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பின்படி வருகிற பதினாலாம் தேதி திருச்சி மத்திய சிறையில் மதியழகன் அடைக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டு நாள் நீதிமன்ற சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு பிறகு தற்பொழுது மீண்டும் பதினாலாம் தேதி வரை அவர் திருச்சி மத்திய சிறையில் அடைக்க நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து பலத்த பாதுகாப்புடன் போலீசார் பாதுகாப்புடன் மதியழகன் திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது முன் வாசல் வழியாக அவரை கோர்ட் நீதிமன்றத்தின் முன் வாசல் வழியாக அவரை கோர்ட்டினுள் போலீசார் அழைத்து சென்றனர். அவரது மனைவி மற்றும் உறவினர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோர் ஏராளம், பத்திரிகை நிருபர்கள் என ஏராளமானோர் கோர்ட்டு வாசல் முன்புறம் மதியழகன் திரும்பி வெளியே வரும் வருவார் என காத்திருந்தனர். ஆனால் திடீரென இடது பக்க பக்கவாட்டு வழியாக போலீசார் மதியழகனை வேனில் பலத்த பாதுகாப்புடன் அழைத்து சென்றனர். இதனால் பத்திரிகையாளர்களும் அவரது சந்திக்க இருந்த உறவினர்கள், நண்பர்கள் ஏமாற்றமடைந்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கதிர்வேல்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.